வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். சேலம் மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது இணையதளத்துல பெரும் பேசும் பொருளா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய இந்த நபரினுடைய பெயர் கார்த்திக். இவர் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது மிகப்பெரிய இழிச்செயலாக, மிகப்பெரிய அருவருக்கத்தக்க செயலாக அமைந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்துல சமூக ஊடகம் என்பது பல்வேறு நல்ல விடயங்கள் பகிர்வதற்கும் பேசுவதற்காகவுமே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர் போன்று இருக்கக்கூடிய சில பாதை மாற்றப்பட்ட இளைஞர்கள் அந்த சமூக ஊடகத்தை வச்சு பெரிய அளவுல ஒரு வெறுப்பு பிரச்சார உணர்வை தூண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பையன் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அண்ட் then ஏஜ்க்கு நல்ல ப்ரிஃபரன்ஸா அந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணலாம். ஆனா என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்களை தொடர்ந்து ஆபாசமாக எழுதுவது, ஆபாசமாக வசைபாடுவது, அது மட்டும் இல்லாம இமேஜ் மார்பிங் என்று சொல்லக்கூடிய அந்த புகைப்படத்தினுடைய உடல் அமைப்பையும் முகமைப்பையும் மாற்றி மாற்றி ஒரு கார்ட்டூனாக, ஒரு கேளிக்கை சித்திரமாக அந்த புகைப்படங்கள் எல்லாமே வடிவமைக்கிறதுன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது தொடர்ந்து உமிழ்த்தன்மை இருக்கக்கூடிய ஒரு இளைஞனா இந்த இளைஞர் உருவாக்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இவர் அதாவது தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வராரு இல்லையா, அதோடைய எக்ஸ்ட்ரீம் லெவல்னு சொல்லுவாங்க, உச்சபட்ச தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு செயலை இவர் செய்திருக்கிறார். ரொம்ப கேவலமாக, ரொம்ப ஆபாசமாக ஒரு கேளிக்கை சித்திரம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகைப்படத்தை ஒரு கார்ட்டூன் இமேஜ் வச்சு எழுதியிருக்கிறார். இது அங்க இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் கிட்ட பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இந்த நியூஸ் அப்படிங்கிறது அங்க பகுதியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்து. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவருடைய live photo and then still previous videos, photos, யாரை பத்தி, பாமகவை பத்தி என்னென்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறதுனா பிந்தைய காணொலிகளை, பிந்தைய புகைப்படங்களை எல்லாமே போயிட்டு சர்ச் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த பையன் வேறொரு அடையாளத்தை முன்வைத்து, அதாவது தானும் வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் என்கிற ஒரு அடையாளத்தை முன்வைத்து நிறைய ஐடியை உருவாக்கி ஒன்றிற்கும் மேற்பட்ட Facebook ID, WhatsApp ID and then Twitter ஐடின்னு சொல்லிட்டு உருவாக்கி தொடர்ச்சியா பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வஞ்சகத்தன்மை கொண்ட புகைப்படங்கள், அடுத்தது பதிவுகள் எல்லாமே பதிவு பண்ணியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் பகுதியினுடைய மாவட்ட செயலர் என்ன பண்றாருனாக்க, அங்க இருக்கக்கூடிய பாமகவினர்லாம் ஒன்று திரட்டி அதெல்லாமே ஒரு சோர்ஸா எடுக்கிறாங்க. ஸோ அதை எல்லாமே காப்பி பண்ணி ஒரு பிடிஎஃப் ஆகும் அண்ட் then ஒரு சிடி வடிவிலையும் அதை எடுத்துட்டு நேரடியாக காவல் நிலையத்துக்கு போயிருக்கிறாங்க. காவல் நிலையத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அதிகாரிகள்கிட்ட இந்த கார்த்திக் குறித்தான பதிவுகளை காட்டி, இந்த மாதிரி பதிவு செய்யறது மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு இழிவான செயல். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு பதிவு என்பது பலருக்கிட்டுமே ஈஸியா போயிட்டு ஸ்ப்ரெட் ஆகுது. அப்படி இருக்கக்கூடிய தருணம் என்பது இந்த மாதிரியான செயல்களை கண்டிக்கணும், தண்டிக்கணும் அப்படின்னாக்க நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இந்த புகைப்படத்துல பார்க்க முடியும். எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க காவல் நிலையத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்டோர் சென்றிருக்கிறாங்க. காவல்துறையினரும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சரி சார் நாங்க பாக்குறோம், நீங்க புகார் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல, நீங்க உடனடியா நடவடிக்கை எடுக்கணும், உடனடியா எடுக்கணும். எங்க கட்சிக்காரங்க எல்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க, கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா இது வேறு விதமான ஒரு எண்ணத்தையும் ஒரு செயல்பாடையும் அங்க உருவாக்கணும்னு சொல்ல உடனே காவல்துறை என்ன பண்றாங்கன்னாக்க புகார் கொடுத்ததோட மட்டும் கிடையாது, காவல்துறையும் அந்த ஐடியெல்லாம் போயிட்டு வெரிஃபை பண்ணியிருக்கிறாங்க, செக் பண்ணியிருக்கிறாங்க. சோ காவல்துறை வெரிஃபை பண்ணக்குள்ள, செக் பண்ணக்குள்ள அதுல திட்டவட்டமா என்ன தெரிஞ்சிருக்குது, கார்த்திக் என்ற இந்த நபர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா பாமகவை தொடர்ந்து ஆபாசமாக வசைபாடுவாது, அடுத்தது இந்த புகைப்படத்தை வந்து அப்லோட் பண்றது, வீடியோ எடிட் பண்றது, போட்டோஸ் மார்பிங் பண்றதுன்னு சொல்லிட்டு அதெல்லாமே அவர் செஞ்சிருக்கிறது உறுதியாகுது. இதனை எடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்க காவல்துறையினர் கார்த்தியை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி சிறையில் அடிச்சிருக்கிறாங்க எடப்பாடி போலீசார், எடப்பாடி பகுதியை போலீசார். அதற்கு பின்பாக பல்வேறு செய்திகளை நாம அலசி ஆராய ஆரம்பிச்சோம். என்ன கார்த்திக் எந்த கட்சியிலேயாவது பயணிக்கிறாரான்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஒரு ஃபேக்ட் செக் பண்ணக்குள்ளதான் தெரியுது, தமிழ்நாட்டில் நாங்கள் தான் மிகப்பெரிய புரட்சிவாதிகள், என்னுடைய தம்பிகள் வேற மாதிரி இருப்பாங்க, என்னுடைய தம்பிகளினுடைய செயல்பாடு பெருமளவுல எல்லாராலையுமே வியக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற மேடைதோறும் முழங்கக்கூடிய திரு சீமான் அவர்களுடைய கட்சியில இருக்கிறார் என்ற தகவலை உறுதி செய்ய முடிஞ்சுது. இவ்வளோ ஒரு வன்மம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை சீமான் அவர்கள் உருவாக்குகிறாரா என்பதுதான் பலரினுடைய கேள்வியா இருக்குது. பல ஐடி வச்சிருக்கிறான். ஒரு ஐடியில சீமானுடைய போட்டோ இருக்கு, இன்னொரு ஐடியில வேற போட்டோ இருக்குது, இன்னொரு ஐடியில வேற வன்னியர்களுடைய அக்னி கலசமே இருக்குது. அவன் பேர் கார்த்திக் படையாச்சின்னு போடுறான். எல்லாத்தையும் போயிட்டு செக் பண்ணக்கூடாது தெரியுது, ஆல் ஆஃப் தம் ஃபேக். ஒரு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு தங்கள் தம்பிகள் பெரும் தூண்கள் என்று கத்தக்கூடிய சீமான் அவர்களுடைய தம்பிகளை திரு சீமான் அவர்கள் இப்படிதான் வழி நடத்துறாரா என்கிற கேள்வி என்பது மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கின்றது. கேவலமா இருக்காது? எந்த இடத்துலயாவது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க, எந்த பெரிதொரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை இந்த மாதிரி முகநூல்ல ஆபாசமாக திட்டுறாங்க செய்தி வருதா? எதுவும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு தரமற்ற பேச்சை முன்வைக்கிறாங்க. பல்வேறு மேடைகள்ல பார்க்க முடிகின்றது. என்ன வழிகாட்டுதலா இருக்கிறீங்க? என்ன வழி நடத்துறீங்க நீங்க? திரு சீமான் அவர்களை பார்த்து கேட்கிறோம். தர்மபுரியில பிரச்சாரம் நடக்குது.
அப்ப பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் பல்வேறு பிரச்சாரத்தை முன்வைத்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு? மேதகு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லிட்டு அவருடைய விமர்சனத்தை ஒரு அரசியல் தார்மீக ரீதியா முன்வைக்கிறார். ஆனா இந்த சரவணன் சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர், மாங்கோட்டையை நாங்க வந்து அழுகை செய்துடுவோம், பிச்சிடுவோம், நசிக்கிடுவோம், அந்த கட்சி இப்படி, மாங்கா கட்சி இந்த கட்சி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவற்ற பேச்சை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறையை திரு சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் மட்டுமில்லாம சமூக வலைதளங்கள்ல பயணிக்கவும் செய்ய வைக்கிறாரா என்பதுதான் பெரும் கேள்வியா இருக்கு. தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் களத்தினுடைய மூத்த தலைவர், மூத்த முன்னோடி, 12 ஆண்டு காலம் அரசியல பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் யாரு? எல்லாரும் சொல்லுவாங்க மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். அத்தகைய பெரும் தலைவர், அத்தகைய போராளிய இந்த மாதிரி இழிவுபடுத்துறான், இந்த மாதிரி வசைபாடுறான். அந்த பகுதியில பத்தி சீமான் அவர்களே நேரடியா வந்து கண்டிக்க முடியுமா? அவருக்கு தெரியுமான்னு பலரும் கேள்வி கேட்கலாம். அது நமக்கு வந்து தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, சேலம் சுத்தி இருக்கக்கூடிய அந்த எடப்பாடி பகுதியினுடைய நாம் தமிழ் கட்சி பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ஏன் கேட்கல? கார்த்திகை கூப்பிட்டே நீ பண்றது தப்புடா, எப்படா நீ ஒரு டாக்டர் ஐயா அவர்களை இன்னைக்கு பெரிய மூத்த தலைவர் அவரை போயிட்டு இந்த மாதிரி போடுறியன்னு சொல்லிட்டு அன்னைக்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தா அந்த பையன் இந்த மாதிரி செஞ்சிருப்பானா? செஞ்சிருக்க மாட்டான். சரி, கொஞ்சம் பயமாவது வந்திருக்கும். ஆனா இவங்கள பேக்ரவுண்ட்ல இருந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஏ நீ போடுறா, அண்ணா இருக்காரா, அடி தொண்டையில இருந்து கத்தி கீச்சிருவாரா, நம்ம அண்ணன் எல்லாத்தையும் பார்த்து பாடுறான்னு சொல்லிட்டு போட வைக்கிறது. இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு செயல். என்ன மாதிரியான செயல்? ஜெயில உட்கார்ந்திருக்க வேண்டிய சூழல் வந்துச்சா? இந்த தேவையா? இன்னைக்கு சமூக ஊடகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரா வேணாலும் இருக்கட்டும், அவங்கள நம்ம தவறாவோ ஆபாசமாவோ தார்மீக ரீதியா யாரை வேணுமாலும் கருத்தியல் ரீதியா பேசலாம், அது தவறு கிடையாது. ஆனால் ஆபாசமாக வசைபாடுவது, ஆபாசமாக பேசுவது என்பதெல்லாம் மிகப்பெரிய குற்றமாக கருதுகிறது தண்டனை சட்டம், இந்திய தண்டனை சட்டம். சைபர் கிரைம்ல வந்து இது மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுக்கும். சும்மா பேஸ்புக் பதிவு தானே, அதுல என்ன நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே வந்து தவறுதலான வழிகாட்டுதல்களை முனைகிறாங்க. பேஸ்புக் பதிவுல கூட நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்றது, நாம வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெடக்கூடிய அளவிற்கு ஒரு பதிவை பதிவு செய்வது போன்ற பல்வேறு பதிவுகளுக்கு பதிவர் யார் வந்து உரிமையோ அவர் மீது வழக்கு பதிவுப்படும். அதெல்லாம் தெரியல, கார்த்திக்கு தெரியல, ஏன்னா தலைவருக்கே தெரியல, பொறுப்பாளர்களுக்கு தெரியல. இல்லைன்னா இப்ப போய் உட்கார்ந்து இருக்க முடியுமா? சவுக்கு சங்கர் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், சவுக்கு சங்கர் பேசினாரு, சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். ஆனா ஃபெலிக்ஸ் ஏன் கைது செய்யப்பட்டாரு? பலருக்கும் ஒரு கேள்வி எழுந்தது இல்லையா? எங்க ஜேர்னலிசம் சட்டம் என்ன சொல்லுது, ஊடக சட்டம் அப்படின்னா, ஊடகத்தினுடைய நெறிமுறைகள் என்ன சொல்லுதுன்னா, சைபர் கிரைம் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க ஒரு கெஸ்ட்டை வந்து இன்டர்வியூ பண்றீங்க, அந்த கெஸ்ட் பேசக்கூடிய பேச்சுக்கு நாங்கள் பொறுப்பலன்னு சொல்லிட்டு நீங்க பொறுப்பு திருப்பு போடுவீங்க. இருப்பினும் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கு ஆதாரமற்ற ஒரு நிலை இருக்குது, அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அதனால் தேவையற்ற பரபரப்பு எழும்னு தோணுச்சுன்னா நீங்க அந்த பார்ட், அந்த இன்டர்வியூ பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடணும்.
ஆனா இவங்க எடுக்கல. என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோவை அப்படியே போட்டாங்க. அதனால இப்போ ஃபெலிக்ஸ் உள்ள இருக்கிறாரு, சவுக்கு உள்ள இருக்கிறாப்ல. இது எதுக்கு நம்ம எக்ஸாமினேஷனா இதுக்கு சொல்றோம்னா, இதே போலதான் சீமான் அவர்கள் உசுப்பேத்தி விட்டுட்டு போடுவார். இன்னைக்கு ஜெயில உட்கார்ந்து இருக்கிறது யாரு? கார்த்திக். சோ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், யாரும் யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது. விமர்சனம் செய்ய சொல்லுகின்ற தலைவரின் பின்னால் நீங்க சென்றீங்கன்னா இந்த கார்த்திக்கு என்ன நடந்ததோ அதுதான் உங்களுக்கு நடக்கும்ன்றதை மட்டும் தெளிவுபடுத்தி கூறிக்கிறோம். ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. இதுதான் ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய அடிப்படையான ஒரு தகுதி. தார்மீக ரீதியா ஒரு நேர்மையான ரீதியா பேசுறதுல தவறு கிடையாது. ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பேசுவதெல்லாம் பேச்சாக எடுத்துக்கப்படாது என்பதற்கு இந்த விடயம் என்பது சான்றாக அமைந்திருக்கின்றது. திரு சீமான் அவர்கள்ட்ட ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம், உங்களை பின்தொடரக்கூடிய இளைஞர்களுக்கு கொஞ்சமாவது சொல்லி பின்தொடர வைங்க, கொஞ்சமாவது அவங்களுக்கு பேஸ் சென்ஸை கொடுங்க. சும்மா அடி தோண்டலை கத்துறதுனால 10 பைசா பிரயோஜனம் இல்லை, எதுவும் நடக்க போறதில்லை என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.